Manasa musical chair first prize. இரண்டாவது பிரைஸ் மோசிகா. மோசிகா இரண்டாவது பரிசு. அக்கா உங்க பிள்ளை தானே பிரைஸ் வாங்குது, கை தட்டுக்கா. மூணாவது பிரைஸ் சமீக்ஷா. மூணாவது பிரைஸ் சமீக்ஷா என்கிற சமோசா. அடுத்து musical chair girls first prize Suthi. இரண்டாவது பரிசு தீபிகா. தீபிகா தீபிகா யாரு? அவர் வராத காரணத்தினால் அவரது பரிசை திருமதி சமீக்ஷா அவர்கள் பெற்றுக் கொள்வார். சரி நீங்க வச்சுக்கோ. அடுத்து musical chair boys Sridhar first prize Sridhar. வரலையா? நீ இரண்டாவது பரிசு கோபேஷ். கோபேஷ் கோபேஷ் யாரு? பரிசு திவ்யா. அக்கா, நீங்க தானே அக்கா, வாங்கிக்கோங்க. ஏ, கை தட்டுங்க. இரண்டாவது பரிசு தமிழ். வைத்த பத்து போட்டியில் எட்டு போட்டியில் பரிசை வென்றுள்ளார் தமிழ். முன்னாள் எஸ்ஆர்கே பிடி டீச்சர் என்பதை நிரூபித்திருக்கிறார். அடுத்ததாக பரிசினை வழங்க திரு பாண்டண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திவ்யா தமிழ் வாங்கியாச்சு. அடுத்து சிறுவர்களுக்கான musical chair first prize Sasvikan. Sasvikan first prize வாங்கி வாங்கி. Second prize Sudhish. Second prize Sudhish.
Third prize Harish. Harish இல்லையா? சுதி. அடுத்து லக்கி கேனன் ஆண்கள் முதல் பரிசு இளங்கோ. இளங்கோ வாங்க. இளங்கோ ஃபாரின் சென்றுள்ளதால் அவருக்கு பதிலாக திரு பூவலி ராஜா அவர்கள் வாங்கிக் கொள்வார். நிரஞ்சனா. அடுத்ததாக பலூன் உடைத்தல் முதல் பரிசு பெண்கள் கீர்த்தனா. Tiffin box. இரண்டாவது பரிசு நிஷா, எஸ் நிஷா. அடுத்து பலூன் உடைத்தல் சிறுவர்கள் முதல் பரிசு மோசிகா. முதல் பரிசு மோசிகா. இரண்டாவது பரிசு மித்ரா. எல்லாம் கை தட்டுங்க, எனக்கு எல்லாம் கை வந்து போச்சு. எல்லாம் வேகமா தட்டுங்க, இந்த பக்கம் சவுண்டே வரலையே. மூணாவது பரிசு சர்மா. அடுத்து பலூன் உடைத்தல் குழந்தைகள் முதல் பரிசு நிரஞ்சனா. பலூன் உடைத்தல் ஆண்கள் முதல் பரிசு ஜஸ்வின். ஜஸ்வின். இரண்டாவது பரிசு சஞ்சய். இரண்டாவது பரிசு சஞ்சய். அடுத்ததாக பரிசினை வழங்க சதீசனார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முதல் பரிசு பலூன் உடைத்தல் சிறுவர்கள் நிதிஷ். இரண்டாவது பரிசு ஸ்ரீதர். ஸ்ரீதர் ஸ்ரீதர்.
அடுத்ததாக மனு உடைத்தல் பெரியவர்கள். முதல் பரிசு மனோஜ். மோசிகா. ஸ்ரீதர் வாங்கிக்கலாங்க. இரண்டாவது பரிசு சமிக்ஷா. மூன்றாவது பரிசு நிரஞ்சனா. நிரஞ்சனா மூன்றாவது பரிசு. ஐஸ். அடுத்து லெமன் இந்த ஸ்பூன். மூன்றாவது பரிசு நிரஞ்சனா. அடுத்ததாக லெமன் ஸ்பூன் பெண்கள். முதல் பரிசு தீபிகா. தீபிகா முதல் பரிசு பெண்கள். இரண்டாவது பரிசு ரதி. இரண்டாவது பரிசு ரதி. அடுத்ததாக லெமன் ஸ்பூன் சிறுவர் சிறுமியர். முதல் பரிசு தருண். முதல் பரிசு தருண். இரண்டாவது பரிசு திசால். அடுத்து லெமன் த ஸ்பூன் பசங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் நிதிஷ். இரண்டாவது பரிசு சஞ்சீவ் குமார். அடுத்ததாக லெமன் த ஸ்பூன் பெண்கள்.